சபரிமலையில் உள்ள 18 படிகள் பக்தர்களின் ஆன்மீக வாழ்வில் மிகுந்த முக்கியத்துவம் வாய்ந்த ஒரு பகுதியாக விளங்குகின்றன. இந்த படிகள் சுவாமி ஐயப்பனை தரிசிக்கும் முன் பக்தர்களுக்கு ஒரு உளவியல், உடலியல் மற்றும் ஆன்மீக சுத்திகரிப்பு பயணத்தை தந்து அவர்களை குருவாயூரிலிருந்து பூவாரம் வரையிலான தெய்வீக மையத்தில் ஆழமாக இணைக்கின்றன. இந்த 18 படிகளின் மகத்துவத்தை விரிவாக அலசலாம். 1. சபரிமலை 18 படிகளின் அடிப்படை முக்கியத்துவம். சபரிமலை கோவில் தனது தனித்துவமான அடிப்படையின் மூலம் உலக புகழ் பெற்றது. மற்ற கோவில்களுக்குப் போல் தனித்தனியான சிலைகள், அலங்காரம் மற்றும் சாதாரண வழிபாடுகள் மட்டுமே நடைபெறாது. பக்தர்கள் இங்கே ஆழமான ஆன்மீக பயணத்தில் ஈடுபடுகிறார்கள். இந்த பயணத்தின் ஒரு முக்கிய கட்டமாக இந்த 18 படிகள் காணப்படுகின்றன. பக்தர்கள் 41 நாட்கள் விரதமிருந்து இருமுடிகட்டுடன் இம்மலைக்குச் செல்கின்றனர். இந்த படிகளைத் தாண்டியே சுவாமி ஐயப்பனை தரிசிக்க முடியும். 18 படிகளை நேரடியாக ஏறுவது கடினமான வேலை இல்லை. ஆனால் பக்தர்கள் மனம் மற்றும் உடலின் சுத்தத்தை பாதுகாத்தே அதை ஏற வேண்டும். இது ஒரு ஆன்மீக அனுபவமாகும். அதில் ஒவ்வொரு படியும் இறைவனை அடையப் போகும் பயணத்தை சித்தரிக்கிறது. 2. 18 படிகள் யோகமும் தத்துவமும். இந்த படிகள் மனிதரின் வாழ்க்கையை யோக தத்துவத்தின் அடிப்படையில் சித்தரிக்கின்றன. ஒவ்வொரு படியும் மனதின் ஆசைகளை துறந்து இறைவனை நோக்கி செல்வதற்கான நிலையை குறிக்கின்றது. முதல் 5 படிகள் பஞ்ச பூதங்களை குறிக்கின்றன. நிலம் நிலையான மனம் மற்றும் உறுதியான வழிபாடு. நீர் சுத்தமும் தன்னலமற்ற ஆழமான உணர்வு. தீ ஆர்வமும் தீவிரமும். காற்று எளிமையுடன் வாழும் திறன். ஆகாயம் ஆன்மீக மேன்மை. அடுத்த 8 படிகள் மனிதர் ஆற்ற வேண்டும் என்று கருதப்படும் தர்மங்களை குறிக்கின்றன. இவை மனித வாழ்க்கையின் ஒழுக்க நெறிகள் மற்றும் ஒழுங்குகளை பிரதிநிதித்துவப்படுத்துகின்றன. கடைசி 5 படிகள் அவை யோகத்தின் உயர்நிலைகளை குறிக்கின்றன. இது யோகத்தில் உள்ள பஞ்சயோக மையங்களை மூலாதாரம் முதல் சகசாரம் வரை அடைய உதவுகிறது. இந்த விதத்தில் 18 படிகள் பக்தர்களுக்கு சுதரிவின் ஒரு அடிப்படை அனுபவத்தை வழங்குகின்றன. 3. இருமுடி ஒரு ஆன்மீக சுமை. 18 படிகளை ஏறுவதற்கு முன் பக்தர்கள் தலையில் இருமுடி எனும் புனித தொகுப்பை சுமந்து செல்கின்றனர். இந்த இருமுடியில் தேங்காய், விபூதி, மஞ்சள் மற்றும் பிற தெய்வீக பொருட்கள் இடப்படுகின்றன. இந்த சுமை பக்தர்களின் ஆன்மீக வாழ்க்கையின் உச்சநிலை அடைய உதவுகிறது. தலையின் உணர்வு மையங்கள். சிகிச்சை முறைகளில் கூட தலையில் அழுத்தம் கொடுப்பது மனதின் சுறுசுறுப்பு மற்றும் சக்தி மையங்களை இயக்குவதாகும்.
தலையில் அழுத்தம் கொடுப்பது மனதின் சுறுசுறுப்பு மற்றும் சக்தி மையங்களை இயக்குவதாகும்.
18 படிகளை ஏறும்போது இந்த மன மையங்கள் சக்தி பெற்றுக் கொள்கின்றன.
18 படிகளை ஏறும்போது இந்த மனமையங்கள் சக்தி பெற்றுக் கொள்கின்றன.
சக்தி மையங்களின் உச்சநிலை.
சக்தி மையங்களின் உச்சநிலை.
சபரிமலை பக்தர்கள் தலையில் சுமை சுமந்து படிகளில் செல்வது மனதின் சக்திகளை சரிசெய்து ஆன்மீக உயர்வை அடைய உதவுகிறது.
சபரிமலை பக்தர்கள் தலையில் சுமை சுமந்து படிகளில் செல்வது மனதின் சக்திகளை சரி செய்து ஆன்மீக உயர்வை அடைய உதவுகிறது.
4.
4.
18 படிகளின் பூஜை முறை.
18 படிகளின் பூஜை முறை.
சபரிமலை கோவிலில் 18 படிகளுக்கு தினமும் பூஜை செய்யப்படும் ஒரே கோவில் இது.
சபரிமலை கோவிலில் 18 படிகளுக்கு தினமும் பூஜை செய்யப்படும் ஒரே கோவில் இது.
ஒவ்வொரு பக்தரும் இந்த படிகளை மகா புனிதமாக கருதி வழிபடுகிறார்கள்.
ஒவ்வொரு பக்தரும் இந்த படிகளை மகா புனிதமாக கருதி வழிபடுகிறார்கள்.
பூஜையின் போது பூக்கள், விளக்குகள் மற்றும் நெய் தீபங்கள் பயன்படுத்தப்பட்டு இந்த படிகள் பக்தர்களின் பிரார்த்தனை மையமாகிறது.
பூஜையின் போது பூக்கள், விளக்குகள் மற்றும் நெய் தீபங்கள் பயன்படுத்தப்பட்டு இந்த படிகள் பக்தர்களின் பிரார்த்தனை மையமாகிறது.
அலங்கார பூஜை.
அலங்கார பூஜை.
மலர்களால் படிகள் அலங்கரிக்கப்படும்.
மலர்களால் படிகள் அலங்கரிக்கப்படும்.
ஒவ்வொரு படியும் தீபம் ஏற்றி பிரார்த்தனை செய்யப்படும்.
ஒவ்வொரு படியும் தீபம் ஏற்றி பிரார்த்தனை செய்யப்படும்.
ஆரத்தி.
ஆரத்தி.
படிகளுக்கான பூஜை ஆரத்தியுடன் நிறைவடைகிறது.
படிகளுக்கான பூஜை ஆரத்தியுடன் நிறைவடைகிறது.
இது அந்த பக்தர்களின் பயணத்தை நிறைவு செய்யும்.
இது அந்த பக்தர்களின் பயணத்தை நிறைவு செய்யும்.
5.
5.
18 படிகளை ஏறுவதில் உள்ள முக்கிய அர்த்தங்கள்.
18 படிகளை முக்கிய அர்த்தங்கள்.
18 படிகளை ஏறும்போது பக்தர்கள் மனதில் தியானம் செய்ய வேண்டிய சில முக்கிய கருத்துக்கள் உள்ளன.
18 படிகளை ஏறும்போது பக்தர்கள் மனதில் தியானம் செய்ய வேண்டிய சில முக்கிய கருத்துக்கள் உள்ளன.
உலக ஆசைகளை துறப்பு.
உலக ஆசைகளை துறப்பு.
படிகளை ஏறும்போது மனதிலிருந்து அனைத்து ஆசைகளையும் விலக்கி இறைவனை நோக்கி செல்வதே பயணத்தின் நோக்கம்.
படிகளை ஏறும்போது மனதிலிருந்து அனைத்து ஆசைகளையும் விலக்கி இறைவனை நோக்கி செல்வதே பயணத்தின் நோக்கம்.
மன அமைதி.
மன அமைதி.
உலக விஷயங்களில் இருந்து மனதை கடந்து முழு அமைதி நிலையை அடைய வேண்டும்.
உலக விஷயங்களில் இருந்து மனதை கடந்து முழு அமைதி நிலையை அடைய வேண்டும்.
ஆன்மீக பயணம்.
ஆன்மீக பயணம்.
ஒவ்வொரு படியிலும் பக்தர் தன்னை இறைவனுடன் இணைக்கும் வழியை கண்டடைய வேண்டும்.
ஒவ்வொரு படியிலும் பக்தர் தன்னை இறைவனுடன் இணைக்கும் வழியை கண்டடைய வேண்டும்.
6.
6.
18 மலைகளின் அடையாளம்.
18 மலைகளின் அடையாளம்.
இந்த படிகள் சபரிமலையை சுற்றியுள்ள 18 மலைகளின் அடையாளமாக கருதப்படுகின்றன.
இந்த படிகள் சபரிமலையை சுற்றியுள்ள 18 மலைகளின் அடையாளமாக கருதப்படுகின்றன.
ஒவ்வொரு மலைக்கும் தனித்தன்மையான ஆன்மீக ஆற்றல் உள்ளது என்று பக்தர்கள் நம்புகிறார்கள்.
ஒவ்வொரு மலைக்கும் தனித்தன்மையான ஆன்மீக ஆற்றல் உள்ளது என்று பக்தர்கள் நம்புகிறார்கள்.
இந்த மலைகள் மனிதரின் வாழ்க்கையின் பரிணாம நிலைகளை அடையாளம் காண உதவுகின்றன.
இந்த மலைகள் மனிதரின் வாழ்க்கையின் பரிணாம நிலைகளை அடையாளம் காண உதவுகின்றன.
7.
7.
சபரிமலை பயணம் ஒழுக்கத்தின் முக்கியத்துவம்.
சபரிமலை பயணம் ஒழுக்கத்தின் முக்கியத்துவம்.
சபரிமலை கோவிலுக்குச் செல்லும் பக்தர்கள் 41 நாட்கள் விரதமிருந்து உண்மையான பக்தி மனப்பாங்குடன் இந்த பயணத்தில் ஈடுபடுகிறார்கள்.
சபரிமலை கோவிலுக்கு செல்லும் பக்தர்கள் 41 நாட்கள் விரதமிருந்து உண்மையான பக்தி மனப்பாங்குடன் இந்த பயணத்தில் ஈடுபடுகிறார்கள்.
இந்த விரதத்தின் மூலம் பக்தர்கள் தங்களை ஆவணப்படுத்தி எந்தவித குறையும் இல்லாமல் சுவாமியை தரிசிக்க தயாராகின்றனர்.
இந்த விரதத்தின் மூலம் பக்தர்கள் தங்களை ஆவணப்படுத்தி எந்தவித குறையும் இல்லாமல் சுவாமியை தரிசிக்க தயாராகின்றனர்.
முறையான நடைமுறை.
முறையான நடைமுறை.
கண்ணியில் இருந்து சுத்தமான வாழ்க்கையை நடத்துவது அவசியமாகும்.
கண்ணியில் இருந்து சுத்தமான வாழ்க்கையை நடத்துவது அவசியமாகும்.
ஆன்மீக தியானம்.
ஆன்மீக தியானம்.
தினமும் தியானம் மற்றும் பிரார்த்தனை மூலம் மனதின் அமைதியை கடைபிடிக்க வேண்டும்.
தினமும் தியானம் மற்றும் பிரார்த்தனை மூலம் மனதின் அமைதியை கடைபிடிக்க வேண்டும்.
8.
8.
சபரிமலை 18 படிகள் மனவளம் மற்றும் உடல் ஆரோக்கியம்.
சபரிமலை 18 படிகள் மனவளம் மற்றும் உடல் ஆரோக்கியம்.
இந்த படிகளை ஏறுவதன் மூலம் பக்தர்களுக்கு உடல் மற்றும் மனவளம் ஆகியவற்றில் மேம்பாடு கிடைக்கின்றது.
இந்த படிகளை ஏறுவதன் மூலம் பக்தர்களுக்கு உடல் மற்றும் மனவளம் ஆகியவற்றில் மேம்பாடு கிடைக்கின்றது.
உடல் ஆரோக்கியம்.
உடல் ஆரோக்கியம்.
படிகளை ஏறும்போது ஒரு வகையான உடலரசியும் நடக்கிறது.
படிகளை ஏறும்போது ஒரு வகையான உடல் நடக்கிறது.
இது தசைகள் மற்றும் மூட்டுகளில் உள்ள சக்தியை சுறுசுறுப்பாக்குகிறது.
இது தசைகள் மற்றும் மூட்டுகளில் உள்ள சக்தியை சுறுசுறுப்பாக்குகிறது.
மனவளம்.
மனவளம்.
மனதில் உற்சாகம் மற்றும் இறைவன் மீது நம்பிக்கையை அதிகரிக்கிறது.
மனதில் உற்சாகம் மற்றும் இறைவன் மீது நம்பிக்கையை அதிகரிக்கிறது.
9.
9.
18 படிகள் ஆன்மீக வழிகாட்டி.
18 படிகள் ஆன்மீக வழிகாட்டி.
ஒவ்வொரு படியும் வாழ்க்கையின் பாடங்களை மற்றும் ஆன்மீக தர்மங்களை நமக்கு நினைவூட்டுகிறது.
ஒவ்வொரு படியும் வாழ்க்கையின் பாடங்களை மற்றும் ஆன்மீக தர்மங்களை நமக்கு நினைவூட்டுகிறது.
பக்தர்கள் இந்த படிகளை தாண்டி தங்களின் உலக ஆசைகளை எடுத்துவிட்டு ஆன்மீகத்தில் உயர வேண்டும்.
பக்தர்கள் இந்த படிகளை தாண்டி தங்களின் உலக ஆசைகளை எடுத்துவிட்டு ஆன்மீகத்தில் உயர வேண்டும்.
உயர்ந்த நிலையில் நீராட்டு.
உயர்ந்த நிலையில் நீராட்டு.
18 படிகளைத் தாண்டிய பின்னரே பக்தர்கள் உண்மையான இறை தரிசனம் பெறுவார்கள்.
18 படிகளை தாண்டிய பின்னரே பக்தர்கள் உண்மையான இறை தரிசனம் பெறுவார்கள்.
10 நீதை சபரிமலை அனுபவத்தின் சிறப்பு.
10 நீதை சபரிமலை அனுபவத்தின் சிறப்பு.
சபரிமலைக்கு வருவது ஒரு வாழ்க்கை மாற்றும் அனுபவமாகும்.
சபரிமலைக்கு வருவது ஒரு வாழ்க்கை மாற்றும் அனுபவமாகும்.
18 படிகளை ஏறும்போது அது நம்மை மட்டும் ஆன்மீக உலகிற்குள் இட்டுச் செல்லாமல் நம்மை முழுமையான மனிதனாக உருவாக்குகிறது.
18 படிகளை ஏறும்போது அது நம்மை மட்டும் ஆன்மீக உலகிற்குள் இட்டுச் செல்லாமல் நம்மை முழுமையான மனிதனாக உருவாக்குகிறது.
தீர்க்கமாகச் சிந்திக்க இந்த 18 படிகள் ஒரே அடிப்படை அனுபவத்தை கொடுக்காது.
தீர்க்கமாக சிந்திக்க இந்த 18 படிகள் ஒரே அடிப்படை அனுபவத்தை கொடுக்காது.
அது ஒவ்வொரு பயணத்திலும் புதிய அனுபவங்களை தரும்.
அது ஒவ்வொரு பயணத்திலும் புதிய அனுபவங்களை தரும்.